ஏன் சுகாசு நாய் கடிச்சுன்னு சொல்லவே இல்லை? ஏன் ரெண்டு நாள் ஊர்ல இருந்து இங்க நாய் கடிச்சுன்னு சொல்லவே இல்லை. இப்பதான் எங்க பையனை கூட்டிட்டு போகுதுன்னு கேட்டதுக்கு நாய் கடிச்சிருக்குது ஊசி போடுற. ஊருக்கு ஒரு நாளைக்கு போய் அவங்கள தாத்தா பாட்டு வாரன்ட்டு போய் வம்ப வே வேணா கொடுத்து பையனுக்கு நாய்க்கு டாக்டர் எத்தனை வாடி வாட்டி சொல்றாரு தெரியுமா? நாய் எச்சிலே படக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்படி பிடிச்சி இப்படி ரவுண்டா நத்தம் கந்தி போய் பல்லு ஏறின மாதிரி அப்படி வீங்கி கிடக்குது பையனுக்கு.
அவங்கெல்லாம் எப்படி அசால்ட்டாக நாய் கடிச்சிருச்சுன்னு சொல்லி கூட உள்ளே போய் கதவை சாத்திட்டு ஊமையாட்ட படுத்துட்டு இருக்கிறாங்க அவங்க. நான் அப்பவும் போன அன்னைக்கே ஆறாவது நாள் துரத்திட்டு ஓடியாந்துருச்சு ஒரு டைமு. சுகாஸ் ஒரு டைம் துரத்துச்சு. அப்போவே கூப்பிட்டுங்க வா, நாய் குழந்தைகள் துரத்துது புதுசாக இருந்ததுனால கட்டி வை அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் கட்டி வைக்கவே இல்லை.
சோ சாமி, உனி நாலு தடவை பையனுக்கு ஊசி போடணும், கறி புளி சேர்த்தாம இருக்கணும்.
நேற்று ஃபுல்லாக கம்முன்னு விளையாண்டுட்டு இருந்தாங்க.
கறி திங்க கூடாதுன்னு எனக்கு சொன்னாங்க,
எல்லாமே சா எல்லாமே சாப்பிட்டுக்கலான்ட்டாங்களாமா.
திங்காம இருக்கோன்னு எனக்கு சொன்னாங்க. அன்னைக்கு உனக்கு திங்க சொன்னாங்களா?
எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, சுடு தண்ணி வச்சு மட்டும் கழுவி கழுவி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்புறம் இன்னைக்கு ரெண்டு ஊசி போட்டிருக்குறாங்க, இன்னும் மூணு டைம் வர சொல்லிக்கிறாங்க, ரெண்டு ரெண்டு ஊசியாமா.
ஐயோ சாமி, எனக்கு ஒவ்வொரு தடவையும் மும்மூணு ஊசி இந்த கையில் ரெண்டு. ஆனா எனக்கு நல்லா பல்லு ஏறி தொர தொர நத்தம் மொழுவிடுது.
ம் ம் அதனால இது கொஞ்சம் இதாக இருந்த நட்டு எல்லாம் சாப்பிட்டுக்கலான்ட்டாங்களாட்டுக்குது.
இது கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரத்தம் மேல வந்து நிக்குது.
ஆனால் மக்களே நான் சொல்கிறேன், எல்லா ஊர்லேயும் இப்படித்தான் இருக்கிறாங்க. நம்மளாம் நாயை நாங்கள்லாம் நாய்க்குட்டி வச்சுருந்தோம், ரொம்ப நாள் வளர்த்திருக்கிறோம். ரோட்டில் போகிறவங்கள உழைச்சதுனாவே பக்கு பக்கு நாய்க்கு ஏ எப்படின்னு முடிக்கும், எப்படி இது பண்ணுவோம்.
நான் வீட்டுக்கு வந்த வர பயப்பட்டாங்கனாவே நான் நாங்கள் நாய் போ வளர்த்த அதுக்காகவே நாங்கள் நாயே வளர்த்தாமையே இருப்போம். நான் ஏதாச்சும் அப்படி உழைச்சுன்னா பதறுவேன் நான். ஐயோ நாய் ஓ
முன்னாடியெல்லாம் நாங்கள் நாய் விடாமல் வச்சுட்டு இருந்ததை பார்த்துட்டு இப்போ நிறைய பேர் நாய் இருக்குதுங்களா அப்படின்னு கேட்டு கேட்டுட்டு இன்னுமே உள்ளே வருவாங்க.
எங்கள் நாயெல்லாம் சாதுவான நாய்ங்க, யாரையுமே கடிச்சதில்லை.
ம்
நாங்கள் நாலஞ்சு டைம் நாய் வளர்த்திருக்கிறோம், ஒருத்தரை கூட கடிச்சதில்லை.
ஏன்னா அப்படி நாங்கள் வளர்த்துவோம். புதுசாக ஒருத்தர் ரோட்டில் போகிறவங்க உழைச்சதுனாவே கத்து கத்துன்னு கத்தி அமைதிப்படுத்தி கம்முனு இப்படியெல்லாம் உழைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி மிரட்டி மிரட்டி வச்சுருப்பேன். ஏன்னா அந்த நாய் கடித்தாலுமே நம்மளை தானே கேள்வி கேட்பாங்க, அது நம்மளால தானே பாதிப்பு ஏற்படுது, நம்ம தானே வளர்த்துறோம் அப்படின்னு நம்ம அந்த கருக்கடை இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு
ஒரு நாய் ஃபஸ்ட்டு இந்த நரி மாதிரியே இருக்குங்க, வால் போது போதுன்னு மூஞ்சி பார்த்தா நரி குள்ள நரி மாதிரியே இருக்குது. இந்த பாத்திரக்கார கூட அக்கா அருமையான நரி வளர்த்துறீங்க அப்படிம்பாரு.
ம்
அது வந்துங்க பைக்கில் யாராச்சும் போனாக்குங்க பின்னாடி உழைச்சிட்டு ஓடுங்களா.
ம்
அதனாலயே நாங்கள் அந்த நாயை ஒரு சாக்குக்குள்ள போட்டு கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போய் இவங்க அப்பா விட்டு போட்டு வந்தா அப்படி விட்டு போட்டு வீட்டுக்கு இவங்க அப்பா வந்ததையும் வந்து எப்படி தடம் கண்டுபிடிச்சதோ வந்து வாசப்படி மேலே இப்படி நின்றுட்டு பார்த்துட்டு இருக்குது.
ம்
ஏ அப்புறம் அதையும் வந்துங்க சரி வேண்டான்ட்டு இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டோம். என்னோட ஃப்ரெண்டு அந்த சத்தியா உங்க அம்மாவுக்கு வடார்காட்டுக்காரருக்கு நான் தானே சரி குடுவான்னு எங்களுக்கு நாய் இல்லை தோட்டத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி பிடிச்சிட்டு போனாருங்க.
ம் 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 ம்
அப்புறம் அங்கே போய் கொஞ்ச நாள் வச்சிருந்து போட்டு ஏ கட்டி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்க அவுத்தெல்லாம் விடல. நானும் பார்த்துருக்கேன் நிறைய டைம் அதில் போக வர பார்ப்பேன், கட்டி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அது ஒன்றுமே பண்ணாது.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் வச்சிருந்துட்டு வேண்டாம்பான்னு நாய் அப்படின்னு கொண்டு வந்து எங்களுக்கே கொடுத்தாங்க. அப்புறம் உடனே அது அவங்க அம்மா என்னங்குது, சரி வா வாங்கணும் தான் வேண்டான்னா வளர்த்தணும்னு என்ன பண்ண முடியும் ஏம்பான்னு அப்படின்னுச்சு. அந்த மாதிரி நாங்கள் அந்த நாய் வ- வச்சிருந்தோங்க வெகு நாள். அப்புறம் அது வந்து அதாகவே இறந்துருச்சு. அதுக்கு என்னமோ ஆகி இறந்துருச்சு. தொ துரத்துனதுக்கே நாங்கள் கட்டி கொ கொண்டு போய் வேற ஊரில் விட்டு வந்தோம்.
இப்போ இருக்கிறவங்கெல்லாம் எப்படி தெரியுமா? துரத்துச்சுன்னா அப்படியே அமைதியாக வேடிக்கை இப்படி திரும்பி பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. அட நம்ம வளர்த்த நாய் தானே துரத்துதே, கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற அந்த ஏய் அப்படின்னு கூட சொல்கிறதில்ல. அப்படியே கடிக்கிற மாதிரி கிட்ட போனால் கூட அட கடிக்கிறக்கு வருதுங்க முடுக்குங்க அப்படின்னு நாம கூப்பிட்டு சொன்னால் கூட அது ஒன்றும் பண்ணாது. அது சும்மா.
இந்த பாலங்கூடத்து நாய் நான் சந்தை போயிட்டு இந்நேரம் நம்ம கேட்டுக்கிட்டு வரேன் சாமி, எங்கேயோ தெற்கிருந்து ஒடியாந்துட்டு இருந்ததே.
ம் ம்
அட திடீர்னு ஒடியாந்துன்ற காலை கவர மாதிரி நான் இப்போ இருட்டுக்குள்ள வண்டியும் கொ- கம்பி வேலி மேலே கொண்டு விடுறேன் உசு உசுன்னு முடுக்கிட்டு.
ம் ம்.
அப்படி அப்படியே தானுங்க. அப்புறம்
நான் ஊருக்கு போன அன்னைக்கே ரெண்டு குழந்தைகளையும் துரத்துது. அட கட்டி வைங்க கட்டி வைங்கன்னு. அந்த அன்னைக்கு கட்டி வைக்கல, சரி தூங்கிட்டாங்களா. அடுத்த நாள் காலையில் சொல்கிற கூப்பிட்டு கட்டி வைங்கன்னா, அந்த போ அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க என்னங்கிறாங்க, அது எங்கள் வீட்டுக்கார் சண்டைக்கு வருவார் சொன்னோம்னா ஊருக்குள்ள இருக்கிற நாயெல்லாம் கட்டி வைக்க சொல்ல நான் கட்டி வைக்கிறேன் அப்படின்ட்டு எஸ்லி ஓடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அது நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ட்டு வேலைக்கு ஓடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் காலையிலேருந்து விளையாடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நீ எங்கே போச்சது இல்லை. நைட் ஆனால் வந்துருச்சு சாயந்தரம். அப்புறம் அப்புறம் கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க உள்ளகிட்ட அது கு சொல்லும் போது மட்டும் சூ அப்படிங்கிறது, அது போய் படுத்துக்குது, மறுபடியும் வருது.
நல்ல வேளை குழந்தைய புடிச்சு அங்க இடுப்புக்கிட்ட புடிச்சு அப்படி கடிச்சிருக்குதே.
இன்னும் ராஞ்சி இருந்தால் கூட அவங்க அப்படியே தான் இருந்திருப்பாங்க.
பா எங்காச்சும் மேலே கீழே ராஞ்சி ஏதோ ஒன்று பண்ணி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏதோ ஓரளவுக்குங்காட்டி எனக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கெல்லாம் க கடிச்சது எப்படி கடிச்சது? நாம நாய் மொல்ல கடிக்கி வேகமாக கடிக்கும்னாலும் சொல்ல முடியாது.
அதுனா அதனால தான் நான் கம்முன்னு வந்துட்டேன்.
ஆ?
இருந்தாலுமே அதுக்கு பேசித்த விட்டேன். அந்த
இதே பல்லு ஏறி குழந்தைக்கு ரத்தம் வந்துருந்துச்சுன்னா நிறைய எவ்வளவு விஷம்.
நான் அது அவைய தான் அறிவில்லாமல் இருக்கிறாங்கன்னு சுகாசுட்டு சொல்லிகிட்டே இருக்கிறேன். சுகாசு நாய் துரத்துது அங்கே போகாத போகாதேன்னு அங்கேயே போய் போய் விளையாடிட்டு அது இல்லை தெரியாமல் வந்து கடிச்சிருச்சு.
இனிமேல் நாய்கிட்ட எச்சரிக்கையா இருந்து வள. உனக்கு பல தடவை சொல்லியாச்சு. நானு நாயெல்லாம் ரொம்ப டாக்டர்
அவங்கெல்லாம் அசால்ட்டாக தான் இருப்பாங்க. அவங்க வேறு இப்போ ஜாலியாக இருப்பாங்க கம்முன்னு. நீ தான் ஊசி ஓட்டு சிரமப்பட்டுக்கிற.
எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ அன்னைக்கு அப்படித்தான் நான் ஆஹ் நானும் சுகாசும் வந்துட்டு இருக்கிறோம். அந்த பிரகாஷ் ரெண்டு நாய் வளர்த்துறான்ல, அந்த கருநாயி அந்த செம்மிய நாய் அப்படி துரத்திட்டு வண்டி மே- வண்டிக்கு பின்னாடி அப்படி கடிக்க வருது. குழந்தை வேற பின்னாடி உட்காந்துருக்குது. எனக்கு பக்கு பக்குன்னு வண்டி ஓட்டுறதா கீ கீ- கீழே நிறுத்தினா கீது கபீர் மேன்மோன்னு அத்தானா பயத்துல நடுங்கிட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தேன். இது கால் ரெண்டே இப்படி மேலே தூக்கிட்டு இருக்குது. எங்காச்சும் மலாக்கு சாஞ்சா ஐயோ அந்த நாயினால பெரிய உத்தரம் பண்றது பண்றாங்க.
ம் ம்.
என்ன பண்றேன்னே தெரியல. ஜனங்க திருந்தவே மாட்டேங்கிறாங்க.
அது இருக்கிறது அந்த ஊரில் நாலு வீடுன்னா நாற்பது நாய் வச்சுருப்பாங்களாட்டுக்குது. வீட்டுக்கு ஒரு நாய், வீட்டுக்கு ஒரு நாய். ஐயோ சாமி, அது எந்த நாயை பார்த்தாலும் ஒரு ஆ இப்படின்ட்டே இருக்குது. அந்த வீதியில் நடக்க முடியல.
நான் பாட்டுக்கு நான் பெரியகாடு போயிட்டு இருக்கிறேன். வெண்ணெய் வாங்கறதுக்கு இந்த செல்வி நாய் அப்படி வீட்டுக்குள்ள வாசல்ல படுத்து திடு திடுன்னு ஓடியாந்து சாமி என்னை இப்படின்னு புடிச்சிடுது வந்து விசுக்குன்னு.
ம்.
பல்லு ஆனா நல்ல வேளை பல்லு குத்துலே. வந்து நான் டெட்டால் போட்டு கழுவிட்டேன்.
இது ட்ராயர் போட்டிருந்துச்சு இந்த மாதிரி, அதனால லைட்டாக பட்டிருக்க மாட்டேங்குது. அங்கே வாரு, அந்த வெல்வெட் ட்ராயர் கெட்டி ட்ராயர் போட்டிருந்தனாட்டி இல்லைனாவெல்லாம்.
அப்பவுமே இப்படி இப்படி எத்தனை அகலம் இருக்குது, எத்தனை அகலம் நத்தம் நத்தமாட்டு கருகருன்னு இருக்குது.
ம். அதுக்கு எப்படி பெரிய நாய், இத்தச்சோடு நாய், வெள்ளை நாய்,
அத்தா சோட்டு நாய் விடும். ஐயோ நீ ஏன் சுகாசு இப்படி அசால்ட்டா இருக்கிற சுகாசு?
பயமே இல்லை வாரு. அப்படி துரத்தியுமே ஒரு துளி கூட திமிரு.
ஐயோ நாய் வளர்த்துறீங்களா கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காத, உங்க வீட்டுக்கு பாதுகாப்புக்காக வளர்த்துறீங்க, வேண்டான்னு சொல்ல. ஐயோ இப்ப தயவு செய்து நான் வேண்டி கேட்டுக்கிறேன் சாமி, அந்த அவங்க அவங்க வீட்டுல யாராவது வந்தாங்கன்னா ஒரு பாதுகாப்பா வளர்த்துங்கப்பா சாமி. கடிச்சது இப்படி இந்த மாதிரிலாம்.
எனக்கு நேற்று மனசுக்குள்ள அப்படி இருக்குது.
ம்
நைட்டாக தூக்கம் வர மாட்டேங்குது. என்னடா இப்படி அசால்ட்டாக இருக்கிறாங்களே, நம்மளுக்கு லைட்டாக பட்டதுனால பரவாயில்ல, ரொம்ப கடிச்சிருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம், இவ இப்படியே இருக்கிறாங்களே, அப்பவும் இதே மாதிரி தான் இருந்திருப்பாங்களா அப்படின்னு அப்படியே வெறி ஆகுது எனக்கு.
எனக்கு பூனை, நம்ம வீட்டுல இருந்து பூனை இளவரசனா இருக்க பூனை வளர்த்திட்டு இருந்தேன், அதே என்னை பிடிச்சி கீறி ரத்தம் வந்துருச்சு.
அவ்வளோவா வருது கிறக.
நானும் அசால்ட்டா கம்முன்னு விட்டுட்டேன்.
ம்.
அப்புறம் இந்த நர்ஸு பத்மா நர்ஸ் வந்தது, டீச்சர் நீங்க நாளைக்கு இப்போ நாளடைவில் இப்படி எதுன்னு நாலு காலில் நடக்கிற மாதிரி ஆயிருவீங்க, பூனையும் விஷம் அப்படின்னு காட்டி எனக்கு நடுங்கி போயிட்டு அப்புறம் போய் அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு போய் சொன்னேன்.
ம்.
அப்புறம் மறுபடியும் அதுக்கும் அப்படித்தான் இந்த நாய்க்கடி ஊசி ஆட்டையே தான் போடுறாங்க.
ஏ நல்லா உட்காரு, உளுந்துடாத.
சாமி நல்லா உட்காரு நல்லா உட்காரு. அந்த நாய்க்கடி ஊசி ஆட்டையே தான் போடுறாங்க, நாலு டைம் போட்டு விட்டாங்க.
ம், போட்டுக்கிறது நல்லது.
இந்த ரெண்டு கையிலையும் போடுறது வேணா கொஞ்சம் வலிக்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் மொட்டையா இருந்தது,
அந்த கையில் போட்டுருக்குறாங்க. சுகாசு கையிலையும் போட்டிருப்பாங்களாட்டுக்குது.
வலிக்கிற மாதிரி இருக்குது கையில போடுறது.
ரெண்டு கையிலையுமா?
உன்னை உன்னை நாலு தடவை அவதிப்படணும். அதுக்குத்தான் நான் சொல்றது, படிச்சு படிச்சு சொல்றது, எச்சரிக்கையா இரு சாமி.
ரெண்டு கையிலையுமே போட்டாங்க. இன்னும் மூணு டைமு,
இடுப்புலையும் ஒண்ணு போடுவாங்களே
இன்னும் மூணு டைம் வர சொல்லிக்கிறேன்.
பாரு, இடுப்புல போடவே இல்லை பையனுக்கு. இது என்ன?
அவங்களுக்கு தெரியாதாம்மா டாக்டருக்கு எப்போ எப்படி போடணும். இப்போ இப்போ இன்னும் மூணு டைம் வர சொல்லியிருக்கிறாங்க.